நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஆடுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோவில் ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டது. நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, அதுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, நிறைய பேர் கால் பண்ணீங்க, நிறைய பேர் கேட்டீங்க, லாங்லேருந்துலாம் கால் பண்ணீங்க. டெலிவரி பண்ண முடியல, அதனால் ரொம்ப இது சங்கடமாக போச்சு. இதையும் எனக்கு மொத்தமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் டெலிவரி பண்ணலாம் கண்டிப்பாக முறையில். இந்த ஏழு உருப்படிக்காண்டி டெலிவரினா நமக்கே வந்து சார்ஜ் அதிகமாகறனால யாருமே லாங்லேருந்து போட்டக்குன்னு கொடுக்கல. இப்போ வந்து இந்த ஆடு வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு நம்ம ஆட்டில். இந்த ஆட்டுக்கு வந்து யாரும் இன்னும் கால் பண்ண வேண்டாம். இந்த ஆடு வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் ஏதாவது நல்ல ஆடு வந்தால் கண்டிப்பான முறையில் நம்ம சேனலில் வரும். நல்ல ஆடுகள் மட்டும்தான் நம்ம சேனலில் வரும். தொடர்ந்து பாருங்கள். இது வந்து மொத்தமாக நம்ம வந்து மொத்தமாக கொடுத்தாச்சு, ஏழு உருப்படியும் சேர்த்து வந்து மூணு மூணு செட்டு அந்த மூணு குட்டியும் ஆடு மட்டும் கேட்டாங்க நிறைய பேர். மொத்தமாக ரெண்டு சேர்த்து தான் கொடுக்கணும், இது நாலு பல் குறா தான், ரெண்டும் சேர்த்து தான் கொடுக்கணும், ஒன்றோட தான் வாங்கினது அப்படின்னு சொல்லி மொத்தமாக கொடுக்கணும் தான் சொல்லியிருந்தேன். எல்லாருக்குமே அதை தான் சொல்லியிருந்தேன், தனியாக யாருக்குமே கொடுக்கல. இது வந்து மொத்தமாக ஏற்றி விட்டாச்சு ஒரு ஆளுக்கு. தூத்துக்குடி பக்கத்தில் முள்ளக்காடு, முள்ளக்காடுக்கு ஏற்றி விட்டாச்சு. ஆடு நல்லா வளர்ப்பான ஆடு, அவருக்கே நல்லா பிடிச்சிருந்துச்சி. வந்தார், மதியம் வந்தாப்புல, பேசினாப்புல, நம்மளை பார்த்துட்டு பேசி வாங்கிட்டு போயிட்டாப்புல. முடிஞ்சிச்சு. இந்த ஆடுக்கு இன்னும் யாரும் கால் பண்ண வேண்டாம். இந்த ஆடு அஞ்சு குட்டி, ரெண்டு ஆடு அஞ்சு குட்டி ஏற்றி விட்டாச்சு. அது போக எனக்கு ஒரு கெடா மாதிரி வேணும் அப்படின்னாப்புல. நேரில் நேரடியாக வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாப்புல. வீட்டுக்கு வந்து பார்த்தாப்புல. அதான் நமக்கு நல்லது. நம்ம வந்து பொருளை வந்து ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிடுறேன், என் வீட்டில் வந்து இறக்குங்க, அது வந்து நமக்கு நல்லா இருக்காது, வியாபாரம் நல்லா இருக்காது. இன்றைக்கி இல்லைன்னா நான் நாளைக்கு நம்ம பேச்சு மாறிடும், நல்லா இருக்காது. அதனால் நேராக வீட்டில் வந்து எடுக்கிறது தான் நல்லது. இந்த அஞ்சு குட்டி, அதுபோக அந்த ரெண்டு க இந்த ஒரு கெடாமரி பார்த்துருப்பீங்க. இது கெடாமரி, நல்ல குட்டி, ஒழுக்கமான குட்டி. இது வந்து கிராஸான குட்டி தான். ப கொடியாடும் பள்ளையாடும் கிராஸான குட்டி, நல்லா வளர்ப்பான குட்டி, பார்த்தாலே தெரியும். நல்லா ஒழுக்கமான குட்டி. கெடா குட்டி வேணும் அப்படின்னாப்புல. நல்லா கை வளர்ப்பான குட்டி, ஒன்று போல் இருந்துச்சு குட்டி. நல்லா நல்லா சரியான தெளிவு குட்டி, பார்த்தீங்கனாலே தெரியும். கெடா குட்டி வேணும்னாப்புல. ரெண்டு குட்டி பார்த்தேன், ரெண்டு குட்டி காமிச்சேன். இந்த குட்டி அவருக்கு பிடிச்சிருந்துச்சி. சரி இந்த குட்டி வேணும்னாப்புல கொடுத்தாச்சு. நல்ல முறையில் கொண்டு போனாப்புல. மொத்தமாக ஏற்றி விட்டாச்சு. மொத்தமாக ஏற்றி விட்டு இன்றைக்கி சாயங்காலம், நேற்று கரெக்டாக வியாழக்கிழமை சாயங்காலம் தான் ஏற்றி விட்ருக்கு. நல்லா பிடிச்சிருந்துச்சி பொருளும். அவருக்கு நேரில் வந்து பார்த்ததுனால பொருளும் பிடிச்சிருந்துச்சி. இது ஒன்று விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறுரூவான்னு கொடுத்தாச்சு. ஐம்பத்தாறுரூவா. அந்த கெடா மாதிரி ஒன்று ஆறுரூவா, மொத்தம் ஐம்ப அறுபத்தி ரெண்டு ரூபா. கெடா மாதிரி ஆறுரூவா, அது மொத்தமாக ஐம்பத்தாறுரூவா. செட்டு மட்டும் இந்த செட்டு நான் ரெண்டு செட்டு ஐம்பத்தாறுரூவான்னு கொடுத்தாச்சு. இது வந்து தூத்துக்குடி முள்ளக்காடு போகுது. அவர் சொந்த வண்டியிலே வந்து எடுத்துக்கிட்டாப்புல. நேராக வந்து எடுத்துக்கிறேன்னாப்புல. முதல்ல டூ வீலரில் வந்து விலையை பேசினாப்புல. நான் ஒரு அஞ்சு ஆறு மணி போல் சாயங்காலம் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னாப்புல. சரி சந்தோஷம்ண்ணே அப்படின்னு சொல்லி பேசி விலையை முடிஞ்சு ஏற்றி விட்டாச்சு.
பார்த்தாலே தெரியும், நல்ல தோரணையான குறா. நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் கொடுக்க முடியலன்னு கஷ்டப்படுறேன் ரொம்ப. கண்டிப்பான முறையில் அடுத்து நல்ல ஆடுங்க வந்தால் பக்கத்தில் உள்ள லோக் பக்கத்தில் உள்ள ஆடுங்க கால் பண்ணுங்கள். இல்லை மொத்த ஆடுங்க வந்துச்சுன்னா லாங்லேருந்து கண்டிப்பாக ஏற்றலாம். பத்து பதினஞ்சு ஆடுங்க ஏதாவது வந்துச்சுன்னா மொத்தமாக ஏற்றலாம். யாரும் கேட்டால் நல்லா ஒழுக்கமான குறா தான் நம்ம வீடியோலேருந்து இனிமேல் வரப்போகுது. நம்ம வீடியோவில் நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள், நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல மன சந்தோஷத்தில் எடுத்து போனார். அவருக்கு பிடிச்சிருந்துச்சி பொருள், அவர் கட்டின விலைக்கு கேட்டார், நம்ம சந்தோஷமாக கொடுத்தாச்சு. இது வந்து கடைசி கிளம்புற வீடியோ தான். எல்லாருமே அப்படியே நல்லா நல்லா பேசி பழக்கம் வழக்கம் வேணும் அப்படிங்கிறனால ரெண்டாயிரரூவா தள்ளியே கொடுத்தாச்சு அண்ணனுக்கு. பழக்க வழக்கம் வேணுங்கிறனால ரெண்டாயிரரூவா தள்ளியே கொடுத்தாச்சு. நேரடியாக வந்து கேட்டது ரொம்ப சந்தோஷம். இதை மாதிரி நல்லா நேரடியாக வந்து கேட்குறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் பார்த்து செய்யலாம். நன்றி.